அழகான வெள்ளை மணற்பரப்பின் கோவில் அதனருகே நிழல் கொடுக்கும் மரசால் வம்மி இளையவனார் முருகனுக்கும் உமை என்னைக்கும் எதிரினிலே ஆலயங்கள் அங்கே உண்டு. வளமான ஆரையூர் பதியில் வாழ்ந்து வரம் தந்து எமையாட்சி புரியும் ஐயா. உளமாற உனை வேண்டி பாடுகின்றேன். ஒரு குறையும் வாராமல் அருள் செய்வாயே. ஒரு குறையும் உமக்கில்லை உள்ளதெல்லாம் ஊரறிய காலடியில் கொண்டு வைத்தோம். சிறுபிள்ளைகள் நாம் செய்த தவறினாலும் சினங்கொள்ளாதமை பொறுக்க வேண்டும் ஐயா. மறுபிறப்பு எடுத்தாலும் உனை வணங்கி மன்றாடும் பாக்கியத்தை தர நீ வேண்டும். முருகனுக்கு மூத்தவனே ஆரையூர் பதியில் வாழும் முக்கண்ணன் புதல்வனங்கள் பிள்ளையாரே. உலகறிய அரசடியில் வீற்றிருந்து உள்ளமெல்லாம் மகிழ வைக்கும் எம்பிரானே, நிலவு போல் சூரியன் போல் காலமெல்லாம் நித்திலத்தில் நீ இருந்து அருள் செய்வாயே. சிலையாக இருந்தாலும் உயிராமங்கள் சிந்தையிலே சிரித்திருக்க வேண்டும் ஐயா. மலையாகத் துயர்வரினும் கலங்க மாட்டோம். மன இருளை நீக்கியமக் கருள் செய்வாயே. இருந்த இடம் மாறாமல் இருந்தபடியே இருந்து எது வேண்டுமானாலும் அடியவரின் நெஞ்சமதை வருத்தாமல் தேவைகளை வரவழைத்துக் கொள்ளுமங்கள் வெள்ளை மணல் பிள்ளையாரே உன் தலத்தில். வரும்படிகள் குறைவனினும் வருமடியார் சகலருக்கும் வயிறார அமுதளிக்கும் அதிசயத்தை காணுகின்றேன். உருகாத மனங்களையும் உருக வைத்து அருள் புரியும் ஒரு தெய்வம் முந்தனைப் போல் உலகிலே நான் காணவில்லை. பூமாலை சூடிடுவார் பொங்கல் மோதகம் செய்வார் ஐயா. பிரியமுடன் அதை ஏற்றிப் பக்தர் மனம் குளிர வைப்பாய். பாமாலை நான் சூடப் பொறுமையுடன் அதைக் கேட்டு பரவசமாய்த் தலையசைத்து ரசித்திருப்பாய். பாரமுடன் மக்கள் படும் பாடுகளை தினமும் பார்த்து பொறுத்திருக்க மாட்டாமல் அருள் பாலிப்பாய். ஆவலுடன் உனைக் காண ஓடி வந்தேன்.
அனைத்தென்னை ஆதரித்து அருள் செய்வாயே. ஆலயத்து வீதியிலே அழகாக வளர்ந்து நின்ற 6-7 தென்னைகளை இராணுவத்தார் வெட்டி வீழ்த்தி காலையிலே கொண்டு சென்று அழிமதியை பொறுக்கொண்ணாமல் குளவி கொட்ட வைத்தவரின் கொடுமதனை உணர வைத்து ஆலயத்தில் மீண்டும் அதைக் கொண்டு வந்து போட வைத்து ஆனை முகானி இருக்கும் அற்புதத்தை காட்டுவித்தாய். தேவைக்கு அருள் புரிந்து திருடரையும் திருந்த வைத்து தினமம்மை காவல் செய்யும் அரசடி பிள்ளையாரே. மனம் விட்டு உன் கோவில் முன்னால் நின்று மலை போல அழுதழுது வணங்கி வந்தால் இடம் விட்டு வலிவாதை துன்பமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையச் செய்வாய். குணங்கெட்டு பணத்திமிரில் அலைவோர் தம்மை கோவிலுக்கு வரச் செய்து அமைதி காக்கும் குணக்குன்றே வெள்ளை மணல் பிள்ளையாரே. குறைகுற்றம் பொறுத்தருள வேண்டுமையா. மூர்த்திதலம் தீர்த்தமென்ற முச்சிறப்பும் பெற்றவனே, முழு உலகம் நிறைந்திருக்கும் மூஞ்சுரு வாகனனே, ஆர் செய்த நற்பயனோ ஆரையம்பதியைத் தேடி அருள் வழங்கியமை காத்து ஆண்டருள வந்த தேவா, வேரூன்றி அரசடியில் வீற்றிருந்து நாடும் எம்மை விக்கினங்கள் வாராமல் காத்தருள வேண்டும் அப்பா. ஆறுமற்ற அனாதையாகி அடியேன் நான் படும் துயரை ஆறுமில்லை பார்ப்பதற்கு அரசடி பிள்ளையாரே. இதயத்தை வாட்டுகின்ற எத்துயரம் அடியவர்க்கு இருந்தாலும் நேர்த்தி வைத்து அழுதவர்கள் தெண்டனிட்டால் உதயத்தைக் கண்டவனியோடோடிப் போவதைப் போல் ஒரு நொடியில் மறைந்து விடும் உண்மை தன்னை இதுவரையில் நாம் பார்த்து அதிசயித்தோம். எல்லாமே வெள்ளை மணல் பிள்ளையாரும் திருவருளே என்று நம்பி வாழும் என்னை தெய்வமே தினம் காத்து ரட்சிப்பாயே.
ஏழைகள் போல் அந்நாளில் குடிசையிலே வாழ்ந்திருந்தாய் என்றாலும் உன்னருளில் குறையேதும் இருந்ததில்லை. வாழ்நாளில் உனக்காக ஆகம விதிக்கு மாறாய் வாழ்ந்தவர்கள் அந்நாளில் கோவில் செய்து கும்பிட்டார்கள். ஆனாலும் அதை ஏற்று அற்புதமாய் காவல் செய்யும் மாரையம் பதியுறையும் அரசடி பிள்ளையாரே, வீணாக எனதாவி கலங்குதையா, விரைந்து வந்து என்னை காத்து அருள் செய்வாயே. தாயைப் போல் தனக்கொருத்தி தாரமாய் வரும் வரைக்கும் தளராமல் பொறுமையுடன் தனியாக ஊரிலுள்ள சாலைகளின் ஓரத்திலே நீ அமர்ந்து இருப்பதாகச் சாற்றுகின்றார். உண்மைதானா பகருமையா? தாயுமா போல் மகளிர் வருவதற்குள் நின் கோவில் தலத்தினிலே ஏராளம் திருமணங்கள் அரங்கேறும் காட்சிகளை காண்கின்றேன் ஐயா. நீயோ கல்யாண பிரியராமே, உண்மைதானா? வெள்ளை மணல் பிள்ளையாரின் தீர்த்தமாட வருமடியார் கூட்டத்தை நேரில் பார்த்தேன். வெள்ளமென அக்கூட்டம் திரண்டு நின்று விநாயகரே என்று கைகள் வணங்கக் கண்டேன். வெள்ளை மனம் திறந்து நின்று பக்தரெல்லாம் விக்கித்து அவர் பாடும் பாடல் கேட்டேன். உள்ளமெல்லாம் உனைக் காண துடிக்குதையா, ஓடி வந்து என்னைக் காத்து ரட்சிப்பாயே. நெருங்கி வந்தால் நீ விலகித் தள்ளிப் போவாய், நெருங்காத பேரையெல்லாம் அணைத்துக் கொள்வாய். மருந்தாகப் பலருக்கு நோய்கள் தீர்ப்பாய், மாயமாகச் சிலர் முன்னால் மறைந்து கொள்வாய். உறங்காமல் உனதடியார் நலத்தை காக்கும் உன்னுடைய சோதனைக்கு அளவே இல்லை. வருந்துயரை முன்பருந்தே உயிரை எல்லாம் வாழ்விக்கும் வெள்ளை மணல் அரசடி பிள்ளையாரே. மனைவி என்றும் மக்கள் என்றும் பாடுபட்டு மனங்களித்து அவர் வாழ உழைத்துப் போட்டேன். வினை செய்து எல்லோரும் என்னை ஒதுக்கி வீதியிலே நிறுத்தி விட்டார். என்ன செய்வேன்? துணை எனக்கு யாருமில்லை. உன்னை தேடி தும்பிக்கையால் உன்னை நம்பி வந்தேன். அணைத்தென்னை ஆதரிக்க வேண்டுமையா, ஆரையூர் பதியமர்ந்த அரசடி பிள்ளையாரே. காசு பணமில்லாத ஏழையானேன், காதலொடு நான் தூக்கி வளர்த்த தம்பி நேசிப்பான் என்றவனை நெருங்கிப் போனேன். நெஞ்சத்தை இரும்பாக்கி என்னை பார்த்து போவழியே என்றென்னை கடிந்தான் ஐயா. பொறுக்க மனமில்லாமல் உன்னை தேடி நான் உந்தன் காலடிக்கு நடந்து வந்தேன். நலிந்து போன என்னை காத்து ரட்சிப்பாயே. பணக்காரன் நான் என்ற அகம்பாவத்தால் பலரையும் நான் மதியாமல் நடந்து கொண்டேன். இனசனத்தை கூட நான் ஒதுக்கி வாழ்வில் என்னோடு சேராமல் வாழ்ந்து கெட்டேன். பணமெல்லாம் போன பின் தான் ஞானம் வந்து பாசத்தின் தேவை தன்னை உணர்கின்றேன். மனமெல்லாம் புண்ணாக நோகுதையா, மனிதனாக நான் வாழ அருள் செய்வாயே. உனை நினைத்து நேர்த்தி வைக்கும் காரியங்கள் ஒன்று கூட இதுவரையில் பொய்த்ததில்லை. எமை வருத்தி இருதயத்தை தூய்மையாக்கி எந்நாளும் எமது வாழ்வை மேம்படுத்தும் உமையாளின் திருமைந்தா நீ இல்லாமல் ஓரணுவும் அசையாது உலகில் வாழும் அனைவருக்கும் நீதானே தெய்வமையா. அருட்கடலே எமையாண்டு ரட்சிப்பாயே. வாழ்வினிலே நான் பட்ட துன்பம் போதும், வசந்தத்தை நான் இன்னும் காணவில்லை. தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும் உனை நினைத்தே தரணியிலே வாழுகின்றேன் பொறுமையோடு. ஊழ்வினையா தலைவிதியா என்னவென்று ஒன்றுமே நான் அறியேன் பிள்ளையாரே. வீழ்ந்தாலும் எழுந்தாலும் எனக்கு நீயே விக்கினங்கள் வாராமல் அருள் செய்வாயே.
வள்ளியை முருகனோடு சேர்த்து வைக்க வாரணமாய் உருமாறி உதவி செய்தாய். சொல்லரிய மாங்கனியைப் பெற்று இந்த சுழல் பூமி உலகமெல்லாம் அன்னை தந்தை என்ற பெரும் தத்துவத்தை உணர வைத்தாய். எப்பிறப்பு நான் எடுத்த போதும் எந்தன் எண்ணத்தில் உன் நினைவை மலரச் செய்வாய். எனையாளும் வெள்ளை மணல் பிள்ளையாரே. நான் பிறந்த காரணத்தை அறியேன் ஐயா, நல்லவர் யார் கெட்டவர் யார் தெரியேன் ஐயா. வீண் புரட்டுச் சூதுவாது செய்வோரெல்லாம் வீண்புட்ட வாழ்க்கையிலே அடியாரெல்லாம் ஏன் உயர மாட்டார்கள் தவிக்கின்றார்கள். இவர் வாழ ஏது வழி புரியேன் ஐயா. ஏன் பிறந்தோம் என்று மனம் தவிப்போரெல்லாம் இவ்வுலகில் மேன்மை பெற அருள் செய்வாயே. ஓடி ஓடி உழைத்தாலும் மிச்சமில்லை, உண்பதற்கு முடியாத பஞ்சம் நோய்கள் மாறி மாறி எமை வருத்திக் கொல்லுதையா. மாயவனின் மருமகனே பிள்ளையாரே, மாடி வீடு கட்டி வாழ விரும்பவில்லை, மண் குடிசை அது போதும் எனக்கு ஐயா. தேடி வந்த நோய் பஞ்சம் மறைந்தெனக்கு தினம் வாழ நிம்மதியை தருவாயப்பா. முடிசூடும் மன்னனாக ஆசைப்பட்டேன், முன்பிருந்த சொத்தெல்லாம் தொலைந்து போச்சு. குடிகேடு அது குடியை அழிக்கும் என்றார், கேளாமல் என் வாழ்வை கெடுத்துக் கொண்டேன். படியளந்த இறைவனையும் மறந்து தீய பழக்கத்தால் சுகமனைத்தும் இழந்து போனேன். விடிவெனக்கு வாராதா விநாயகனே, வந்து என்னை விரைவாக காத்தருள வேண்டுமையா. இல்லாமை வந்து என்னை வருத்தும் போது இறைவா நீ இருப்பதனை உணர்ந்து கொண்டேன். வல்லாண்மை காலமெல்லாம் நிலைக்கும் என்று வாய்வீரம் பேசிய நான் புல்லாய்ப் போனேன். எல்லாமே பொய்யென்ற பெரியோர் வாக்கை இதுவரையில் ஏற்று நான் வாழ்ந்தேன் இல்லை. கல்லாக இருந்தாலும் கருணை காட்டும் கணபதியே அரசடி பிள்ளையாரே.
புள்ளிமயில் காவடியை தூக்கி ஆடி புண்ணாக நோகுதையா மேனியெல்லாம் முள் போட்ட முதுகு விழா வலித்து என்னை மூச்செடுக்க முடியாமல் வருத்துதையா. வெள்ளியினால் செய்தலகு முள்ளும் போட்டு வேண்டுதலை நிறைவேற்ற ஓடி வந்தேன். உள்ளமது இறங்கி எந்தன் நோயை தீர்த்து உடன் காக்க வேண்டுமங்கள் பிள்ளையாரே. வெள்ளை மணல் பிள்ளையாருன் தலத்தில் நின்றால் வேதனைகள் அனைத்துமுடன் தீருதையா. அள்ளி உனை முத்தமிட்டு அவள் தேன் தந்து அவித்தழகு மோதகங்கள் படையல் செய்து துள்ளி விளையாட நெஞ்சம் துடிக்குதையா. தூயமணி மார்பா தும்பிக்கை பிள்ளையாரே, உள்ளமெல்லாம் உருகிட நான் தோத்தரித்தேன். உன்னடிமை என்னை காத்து ரட்சிப்பாயே.